இந்த ஆட்சிங்கிறது முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சியா இருக்குது. மின் கட்டணத்தை அதிமுக ஆட்சியில உயர்த்துறாங்க. இதே ஐயா ஸ்டாலின் சித்தரஞ்சன் சாலையில கருப்பு கொடியை வந்து கருப்பு கொடி சலித்து குடும்பத்தோடு போராட்டம் நடத்துறாரு. சாக்கடிப்பது மின் கட்டணமா மின்சாரமான்னு கேட்கிறாரு. ஆனா உங்க ஆட்சி எதற்காக 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்துறீங்க? கூடாது. உனக்கு திராணி இருந்தா பேசுறதுக்கு வழக்க போட்டு சிறைப்படுத்து, நெஞ்சில குத்து, முதுல குத்தாத. வந்தா உதயநிதி பாஜக சரணாகதி. எங்கடா கண்டுபிடிக்கீங்க இதெல்லாம்? எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க. 2026 கட்டாயம் எல்லாத்துக்கெல்லாம் வச்சு செய்வோம். போராடக்கூடிய திண்டாடக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் இந்த திமுகவின் ஆட்சி இருக்குது. பொதுவாகவே ஒரு பொது புத்தி உண்டு. திமுகவோட ஆட்சின்னா ரவுடிசம் தலைவிரிச்சாடும், கூலிப்படை கலாச்சாரம் பெருகிடும், சமூக அமைதி இருக்காது, ஒரு ஒழுங்கு இருக்காது அப்படின்னு நான் கூட வந்து சொல்றாங்க போல இருக்கு, ஏதாவது சொல்லுவாங்க போல இருக்கு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த ஆட்சியை பார்த்த பிறகுதான் உண்மையிலேயே திமுக ஆட்சி எவ்வளவு மோசமான ஆட்சி என்பதற்கான சான்றாக விளங்குது. ஏன்னா காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு என்ன வேலை? நாங்க இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோம். யாரை ஒடுக்குவ? யாரை ஒடுக்குவ? கிளி சோசியம் பாக்குறவன், பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், மீம்ஸ் போடுறவன், யூடியூப்ல வீடியோ போடுறவன், ட்விட்டர்ல பதிவு போடுறவன். நாங்க கண்காணிப்போம். யார யார கண்காணிப்ப? திமுக விமர்சிக்கிறவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான், பின்புலம் என்ன, அவங்களுக்கு என்ன மாதிரி சிக்கல் இருக்கு, இதைத்தான் கண்காணிப்பேன். உளவுத்துறை கண்காணிச்சு கொடுக்கும், காவல்துறை வந்து உடனடியாக ஏதாவது பண்ணும். இதுதான் உளவுத்துறை காவல்துறை வேலையாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு ஏதாவது ஒன்று தெரியுதா? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. உங்க ஆட்சியை குறை சொல்ல கொம்பனே வரணும், நோஞ்சானே போதும். 3 பேர் சாகுற வரைக்கும் இது கள்ளச்சாராய மரணம்னு சொல்லாம மூடி மறைத்தது திமுக அரசு. அப்ப என்னது? வாந்தி வலிப்புல செத்து போயிட்டான் அப்படின்னு மூடி மறைக்க முயற்சி பண்றேன். அந்த வாந்தி வலிப்புல செத்து போயிட்டான்னு மூடி மறைக்க முயற்சி பண்ற வேலையில அந்த சாவுக்கு வந்தவன் கள்ளச்சாரத்தை குடிச்சிடுறான். இதன் விளைவாக 66 பேர் செத்து போயிட்டான். ஆனா அரசு சொல்லுது, நாங்க வந்து என்ன பண்ணணுமோ பண்ணமுங்க. என்ன பண்ண, என்ன பண்ணி கிழிச்ச? கேட்டா டாஸ்மாக மூடுனா, டாஸ்மாக மூடுனா கள்ளச்சாராயம் பெருகிடுங்கிறான். டாஸ்மாக்கில் தான், டாஸ்மாக்கால் தான் கள்ளச்சாராயம் உருவாகுது. ஏன்னா உன்னோட டாஸ்மாக்கு நீ வீதிக்கு வீதி திறந்து வச்சிருக்க. அவன் போய் காலையில பொழுது புலந்த உடனே குடிக்கிறான், மாலை பொழுது சாஞ்ச உடனே குடிக்கிறான், மதியம் குடிக்கிறான், குடி நோயாளியா மாறுறான், கை நெடுக்குது, குடிக்காம இருக்க முடியல, வேலைக்கு போக மாட்டேங்கிறான், வீட்டுல இருக்கிற காசு எடுத்துட்டு போறான், பண்ட மாத்திரத்தை விற்கிறான். அப்ப காசு முடிஞ்சு போனா பொண்டாட்டியோட நகையை விற்கிறான், பொண்டாட்டி இருக்கிற பணத்தை பறிக்கிறான். இப்படி தொடர்ச்சியாக குடிக்காமல் இருக்க முடியாது என்கிற நிலையை எட்டிய ஒருவன் மலிவு விலையில 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு சாராயம் கிடைக்குதான்னு தேடி போறான். அந்த மலிவு விலை சாராயத்தை கள்ளச்சாரத்தை குடிச்சு சாகான். இதுக்கு மூலம் எது? டாஸ்மாக். டாஸ்மாக்கை மூடாது, மதுபான கடையை மூடாது, கள்ளச்சாரத்தை ஒழிக்க முடியாது. தமிழ்நாட்டில் 1 கோடி பேரை குடி நோயாளியாக இந்த அரசு மாத்திருச்சு. 1 கோடி பேரு, 1 கோடி குடி நோயாளி இருக்கான். அப்ப அவனுக்கு டாஸ்மாக் சாராயம் இல்லைன்னா அடுத்த கட்டமாக கள்ளச்சாரத்தை நாடுவான். இவ்வளவுதான். அப்ப என்ன, கள்ளச்சாரத்தை ஒழிக்கணும், டாஸ்மாக் கடைகளை மூடணும், இதுதான் தீர்வு. சென்னையில ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுறாரு, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர். 60 ஆண்டு கால திராவிட கட்சியோட ஆட்சி காலத்துல தலைநகர்ல ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் வெட்டி கொலை செய்யப்படுகிற கொடுமை இப்போதான் அரங்கேறி இருக்கு. ஏன்னா அந்த லட்சணத்தை இருக்கு. அவன் ஒரு மாசமா கண்காணிச்சிருக்கான், ஆம்ஸ்ட்ராங் எங்க போவாரு, எத்தனை மணிக்கு எங்க இருப்பாரு, அவர் எப்படி பயணப்படுவாரு, யார் யார் இருப்பா, கையில ஆயுதம் வச்சிருப்பாரா, எல்லாத்தையும் கண்காணிச்சிருக்கான். ஆனா உளவுத்துறை எங்க கண்காணிச்சு? உளவுத்துறை கண்காணிச்சு எச்சரிக்கை கொடுத்து காவல்துறை பாதுகாப்பு கொடுத்திருந்தா ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காதே. கேட்டா என்ன சொல்றான்? அதாவதுங்க, அதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, கத்தி எடுத்தாலும் கத்தியால சாவு, அவங்க ரவுடிசம் பண்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, அதனால வந்து இதுதான் வழி, வேற வழி இல்லைங்க. திமுக ஆட்சி எப்படிங்க பொறுப்பேற்க முடியும்னு கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க கொச்சப்படுத்துற, அவர் வெட்டி கொலை செய்யப்பட்டு சடலமாக வீழ்த்தப்பட்டிருக்கிற வேளையில் கூட அவரை கொச்சப்படுத்துற நீ. அப்ப நான் என்ன கேட்கிறேன், ஆம்ஸ்ட்ராங் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, ரவுடிசம் பண்ணாங்கிற, மூக்க அழகிரி மதுரையில உப்பு சத்தியாகிரகம் பண்ணாராடா? அவர் என்ன பண்ணாரு? நாளைக்கு மூக்க அழகிரிக்கு ஒரு அசம்பாவிதம் நேர்ந்து, ஒரு பாதுகாப்பு நேர்ந்து, அப்ப பேசுவாங்கள, கத்தி எடுத்தனும் கத்தியால தாங்க சாவு, நாம என்னங்க பண்ண முடியும் கேட்குமா? எவ்வளவு வெட்கக்கேடு. நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று ஒருத்தன் அறிவிக்கப்பட்டால் கூட சிறைக்குள்ள உள்ளன்னு கூட பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசின் கடமை. ராணுவத்தை துப்பாக்கி எடுத்துட்டு போறான், ராணுவம் செத்து போயிட்டான்னா துப்பாக்கி எடுத்தவன் துப்பாக்கி தாங்க சாவு, நாங்க என்ன பண்ண முடியும் கேப்பியா? என்ன பைத்தியக்காரத்தனம்? சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டியது, மக்களின் உயிருக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டியது, நடமாடும் சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை. அந்த கடமையை கூட செய்ய முடியாத எதுக்கு இந்த கேடுகட்ட ஆட்சினே கேக்குறேன். எதுக்கு இந்த கேடுகட்ட ஆட்சி? இந்த 200 நாள்ல 595 கொலை அவன் பாட்டுக்கு வெட்டி வீச்சிருக்கான். அவ்வளவு கொலை, அவ்வளவு வன்முறை. சேலத்துல அதிமுக பிரமுகர் கொலை, நெல்லையில தீபக் ராஜா கொலை, பாமக பிரமுகர் வெட்டி அவர் உயிருக்கு பிரச்சனை, இப்படி தமிழ்நாடு முழுக்க வன்முறை தாக்குதல்கள். திமுக மாதிரி காமாளி பைய கூட்டமானாங்க, ஊரடிச்சு உலையில போற கூட்டமானாங்க. திமுக பேசக்கூடாது, பேசக்கூடாது. உனக்கு திராணி இருந்தா பேசுறதுக்கு வழக்க போட்டு சிறைப்படுத்து, நெஞ்சில குத்து, முதுல குத்தாத, நேரடியா எதிர்கொள்ளு, வழக்கு போடு. குண்ட சட்டத்தை அதிமுக ஆட்சியை பார்த்தாச்சு, அதே போல வழக்க போடு, குண்ட சட்டத்தை போடு, நெஞ்சில குத்து எதிர்கொள்றான், முதல குத்தாத கோலம் மாதிரி.
இது ஒரு கேவலமான கீழ்த்தரமான அரசியலை திமுக பண்ணிட்டு இருக்கு. எவ்வளவு காலம் ஆடுவ நீ? இப்ப என்ன பண்ணி என்ன பண்ண போற? அவர் குற்றவாளிங்க, அவர் சமூகத்துல பேச இது இல்லைங்க, அவர் திமுக பேச அருகதை இல்லைங்க. யாரா பேசலாம்? யாரு பேசலாம்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்லாம் ஒரு ஆளு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கெட்ட வார்த்தையை கண்டுபிடிச்சாரா? உருவாக்கினாரா? வழிய வழியா வர்றப்ப அவரும் மேடையில பேசினாரு. நாங்க அதை தாண்டி பேச முடியும். எங்களுக்கு ஒரு தராதரம் இருக்கு. நாங்க வந்து பன்னிகள் போல சாக்கடை உழத முடியாது. நாங்க வந்து அந்த அளவுக்கு போக முடியாது. நாங்க அரசியல் விமர்சிக்கிறோம், கேள்வி எழுப்புறோம். கேள்விக்கு பதில் சொல்லு, விமர்சனத்துக்கு பதில் சொல்லு. இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லான் கெடும் வள்ளுவன் சொல்றான். அதுக்கு கருணாநிதி அளிப்புரை எழுதிய பொழிப்புரை, அரசின் குறைகளை உணர்த்துவோர் இல்லாத அரசு கெடுங்கிறார். அரசின் குறைகளை, குற்றங்களை, பிழைகளை சொல்லணும் அப்படிங்கிறார். வள்ளுவன் பண்ணது மன்னராட்சி காலம். இடிப்பாறை இல்ல ஏமாற மன்னன்ங்கிறான். மன்னராட்சியில மன்னன் போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கப்படுதில்லை. 5 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து செல்வாக்கு நிலைநாட்டணுங்கிற அவசியம் இல்லை. எவ்வளவு கொடிமான ஆட்சியை கொடுத்தாலும் அவன் தான் தொடர்ச்சி ஆள போறான். இருந்த போதிலும் மன்னராட்சியில் கூட குறைகள் சொல்லப்படுதுங்கிற. ஆனால் இது மக்களாட்சி, ஆட்சி மக்களுக்கானது. ஆனா இந்த ஆட்சியில குறைகளை பேசக்கூடாது, குற்றங்களை பேசக்கூடாது. திமுக வந்து பயங்கரமான ஆட்சி கொடுக்குதுங்க. அதுவும் மோடி எல்லாம் பார்த்து மிரண்டுட்டாரு, ஆளுநர் பார்த்து அதிர்ந்துட்டார். ஸ்டாலின் அடித்தார் கிள்ளி, அதிர்ந்தது டெல்லி. ஸ்டாலின் ராஜ்யம், ஆளுநர் பூஜ்ஜியம். வந்தா உதயநிதி, பாஜக சரணாகதி. எங்கடா கண்டுபிடிக்கீங்க இதெல்லாம்? எப்படா எழுதுறீங்க? யாரா எழுதி தர்றாங்க உங்களுக்கெல்லாம்? நாங்களும் தான்டா யூடியூப்ல வீடியோ போடுறோம், தமிழில் வைக்கிறோம். இப்படி எல்லாம் வரமாட்டேங்குது எங்களுக்கு. புதுசு புதுசா சொல்றேன். பாரதிய ஜனதாவை திமுக எதிர்க்குமா? எதிர்க்க மாட்டான். எதிர்ப்பது போல வேடமிடுவேன். திமுக ஒரு கோட்பாடு என்ன? லெப்ட்ல கையை காட்டுவான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான், ஸ்ட்ரைட்டா போடுவான், கணிக்கவே முடியாது. இவங்க வந்து அம்பானி அதானி எதிர்க்கிறாங்களா? அதானியோட வாகனம் அண்ணன் சொன்னது போல, அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது போல, அதானியோட வாகனம் சித்தரஞ்சன் சாலைக்கு எதுக்கு வந்துச்சு? அதானி தமிழ்நாட்டுக்கு எதற்காக வந்தார் சொல்லு பாப்போனி. சபரீஸ்வரர் சந்திக்கிறேன்னு சொல்லு. திமுகவுக்கும் அதானிக்கும் மறைமுக ஒப்பந்தம் ஆகலன்னு சொல்லு. அதிமுக ஆட்சி காலத்துல நிலக்கரி இறக்குமதி செஞ்சதுல 3000 கோடி ஊழல் செஞ்சது அதானி நிறுவனம். உனக்கு திராணி இருக்கு, தெம்பு இருக்கு, வீரம் இருக்கு, ஆண்மை இருக்கு, முதலும் இருக்குன்னா அதானி நிறுவனத்தை மீது வழக்க போடுற, வழக்கு போட துப்பு இருக்கா? ஒரு பாட்டு பாடினதுக்குங்க, ஒரு பாட்டு பாடினதுக்கு உடனடியாக கைது பண்ண துடிக்கிறாங்க.
ஆனா இந்த ஆட்சியில கைது பண்ண வேண்டிய எல்லாரும் வெளில உழவுறேன். அதிமுக ஆட்சி காலத்துல தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்புடைய ஒருவரையும் விடுவிக்க மாட்டோம், நாங்க ஒருவரையும் விட மாட்டோம், நாங்க வந்தோம்னா குற்றவாளிகளை கூண்டில் ஏத்தும் சொன்னது இதே திமுக. 2019 பார்லிமெண்ட் தேர்தலில் கனிமொழி அம்மையாருக்கு வாக்கு கேட்கிற போது இதே திமுக கேட்டது, குற்றவாளிகளை கூண்டில் ஏத்தணுமா, ஸ்டோலிக்கு நீதி கிடைக்கணுமா, திமுக ஓட்டு போடுங்கன்னு. ஆனா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு தொடர்புடைய யாரையும் இதுவரை திமுக அரசு சிறைப்படுத்தல, கைது பண்ண துப்பு இல்ல, துப்பு கட்ட கேடு கட்ட ஆட்சி, யாரையும் சிறைப்படுத்தலங்க. அதில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரி சைலேஷ்குமார் யாதவ், அந்த சைலேஷ்குமார் யாதவ இவன் பதவி உயர்வு கொடுத்து கௌரவிக்கிறான் இதே திமுக அரசு. கொடநாடு கொலை வழக்கு என்ன முன்னேற்றம் இருக்கு? ஒரு முன்னேற்றம் இல்ல. வேங்க வயல்ல மனித கழிவு கலந்துட்டான் குடிநீர் தொட்டில. 2 ஆண்டாக போதுங்க, யாரையும் கைது பண்ண துப்பு இல்லைங்க. கேடு கட்ட திமுக அரசுக்கு அவனை கைது பண்ண துப்பு இல்ல. இதுல யாரா திமுக ஆதரவா பேசுறானோ அவனை ஒடுக்குவது, சிறைப்படுத்துவது. சவுக்கு சங்கரை கைது பண்ண, சரி நான் ஏத்துக்கிறேன், அது பேசின பேச்சு ஏற்புடையதில்லை. ஃபெலிக்ஸ் ஏன் கைது பண்ண? அவர் எதுக்க உட்கார்ந்து தலையாட்டிட்டார், ஆமாம் போட்டார். ஆமாம் போட்டதுக்கெல்லாம் கைது பண்ண முடியாதுடா. நான் பேசுறேன்னா என்ன கைது பண்ண முடியும்? கைது ஆளு கைது பண்ணுவியா நீ? நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜேஷ் தாஸை 11 மாசம் ஏன்டா கைது பண்ணல? ஏன் கைது பண்ணல? நீங்க தான் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவீங்களே, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரே, ஏன் கைது பண்ணல? அப்ப என்ன, உங்களுக்கு தேவையான ஆளு தான் அனுசரிச்சுக்குவீங்க. இதுல ஒருத்தர் இருக்காரு திருச்சியில, வருண்குமார் ஒரு அதிகாரி, உண்மையின் உருவம், நேர்மையின் வடிவம், இன்னும் பல பல. இந்த பிதாமகன் படத்துல வர்ற மாதிரி உன் கதையை கேட்ட காரி துப்புற மாதிரி இவ்வளவு கேவலமா இருக்குங்கிற மாதிரி அவர் கதையை கேட்டா அதை விட கேவலமா இருக்கு. அவர் நாம் தமிழர் கட்சியை பழிவாங்குறாராம், நாம் தமிழர் கட்சி வந்து அவர் ரசிக்கிறாராம். ரசிங்க, எவ்வளவு ரசிக்க முடியுமோ ரசிங்க. எங்களுக்கு ஒரு காலம் வரும், இந்த காலம் எப்படியோ போயிடப்படுறது இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒன்று எதிர்வினை உண்டு இல்லை. நீட்டடி மூன்றாம் விதி போல எல்லா வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. அந்த எதிர்வினையும் வரும். நாங்க வந்து சட்டத்தை மீறி எதுவும் பண்ண மாட்டோம். எங்களுக்கு அதிகாரம் வரும், ஒரு காலம் வரும், செய்ய வேண்டியதை செய்வோம். இந்த ஆட்சிங்கிறது முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சியா இருக்குது. மின் கட்டணத்தை அதிமுக ஆட்சியில உயர்த்துறாங்க. இதே ஐயா ஸ்டாலின் சித்தரஞ்சன் சாலையில கருப்பு கொடி ஏந்தி கருப்பு கொடி சலித்து குடும்பத்தோடு போராட்டம் நடத்துறாரு. சாக்கடிப்பது மின் கட்டணமா மின்சாரமான்னு கேட்கிறாரு. ஆனா உங்க ஆட்சி எதற்காக 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்துறீங்க? எதற்காக? இந்த மின் கட்டணத்தை உயர்த்தினால் சாமானிய மக்கள் தான் பாதிப்படைவேன். எல்லா கடையோட வாடகை உயரும். அந்த வாடகை உயர்னா அவன் அந்த விலையை எங்க போடுவான்? அத்தியாவசிய பொருட்கள் மேல போடுவான். அப்ப அத்தியாவசிய பொருட்கள் விலை உயரும். அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்ந்தால் யார் பாதிப்படுவா?
அடித்தட்டு உழைக்கும் மக்கள். உங்களுக்கு என்ன, நீங்க 3 ஆண்டுல 30,000 கோடியை கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க. இன்னும் பல தலைமுறைக்கு சொத்து இருக்கு. சாமானிய மக்கள் அன்றாடம் காட்சி என்ன பண்ணுவான்? அதுக்கு என்ன பதில் இருக்கு? ஒரு பதிலும் இல்லை. திமுக எவ்வளவு ஆடணுமோ ஆடட்டும், என்னென்ன கொடுமைகள் பண்ண முடியுமோ பண்ணட்டும். ஏன்னா அவங்க அப்பா இதே போல ஐயா கருணாநிதி அவர்கள் பண்ணாங்க. 2006 2011 ஆட்சி காலத்துல அவ்வளவு பண்ணாங்க. 2011 திமுக ஆட்சி இழந்துருச்சு. எதிர்கட்சி தலைவர் பதவியை கூட ஐயா கருணாநிதியால பெற முடியல. 10 ஆண்டு திமுக கூப்பில் இருந்துச்சு. அப்ப ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க, கடந்த காலத்தவருக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னாங்க. மன்னிப்பு கேட்டு மன்றாடினாங்க. 10 ஆண்டு அதிகாரத்தை இழந்த திமுக அதுக்கு பிறகு அதிமுகவோட தவறின் விளைவாக ஆட்சியை கைப்பற்றது. அதே போல எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க. 2026 கட்டாயம் எல்லாத்துக்கெல்லாம் வச்சு செய்வோம். இதனால நாங்க சோர்ந்து போயிடுவோம், முடங்கி போயிடுவோம். நீ என்ன என்ன பண்ண முடியுமோ பண்ணு, எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணு. நாங்கள் திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், வீரியமா போராடுவோம். ஏன்னா தலைவர் சொன்னது போல சத்தியம் எமக்கு சாட்சியாக இருக்கிறது, வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது, நாம் துணிந்து போராடுவோம் என்று தலைவர் பிரபாகரன் முடிஞ்சது போல சத்தியம் சாட்சியா இருக்கு. எங்களுக்கு தலைவர் பிரபாகரன் உளவியல் பலமாக இருக்கார். அது ஒண்ணு போதும், நாங்க நிமிர்ந்து வருவோம். அதனால எங்களுக்கு வெறி வேணும் இல்ல, வன்மம் வேணும் இல்ல. எதிரி வந்து சண்டை போடாம விட்டானா நம்ம சுதந்திரம் இல்ல. நீ வெறியேத்தி விடு, வன்மத்தை வளர்த்து விடு, ஒழிச்சு கட்டி அளவுக்கு வன்மத்தை வளர்த்து விடு. நாங்க உறுதியா அடிப்போம், ஏறி அடிப்போம். அதனால தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கான மக்களுக்கான களத்தில் அயராது பாடுபடுவோம், போராடுவோம். இந்த அவதூறு பரப்புரைகள், அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் எல்லாத்தையும் புறந்தள்ளுவோம். பொது வாழ்க்கை வந்துட்டா ரெண்டு குணம் ரொம்ப அத்தியாவசியம். ஒண்ணு சகிப்புத்தன்மை, ரெண்டு எதிர்கொள்ளணும். கொடும் அடக்குமுறையோ கடும் அவதூறு பரப்புரையோ எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும். என்னென்னமோ காசு சொல்லுவான், எல்லாத்தையும் புறந்தள்ளணும். நாம் இலக்கு நோக்கிய பயணத்துல நாம் நடைபெறுவோம். நம் கோட்பாடு கொள்கை தெளிவாக இருக்கிறது. நம் தலைவர் வழிகாட்டியாக இருக்கிறார். அந்த தலைவரை நெஞ்சிலேந்தி இந்த இனத்திற்கான விடுதலை.